தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மற்ற ஐந்து தொகுதிகளுக்கும் டிசம்பர் மாதத்திற்குள் நான் ஒவ்வொரு தொகுதியாக வந்து நிர்வாகிகளை உறுதியாக சந்திப்பேன். ஜனவரிக்கு பிறகு நாம் தேர்தலிலே யார் என்பதை நிரூபிக்கின்ற அளவிற்கு நீங்கள் செயல்படுவீர்கள். அலையன்ஸ் பத்தியெல்லாம் நீங்க ஒண்ணுமே எதுவுமே கவலைப்பட வேண்டாம். அதெல்லாம் தலைமை கழகத்தை சேர்ந்த நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை, அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அதனால் கிடைக்கின்ற பொருளாதார உயர்வை எல்லாம் துளியும் மதிக்காமல் என்னோடு பயணிப்பவர்கள் நீங்கள். ஆர் கே நகர் சட்டமன்ற பொது தேர்தல் இடைத்தேர்தலுக்கு பிறகு நம்மால் முத்திரை பதிக்க முடியவில்லை என்றாலும் இந்த தேர்தல் என்பது உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இந்த எட்டாண்டு கால அரசியல் பயணத்திலே உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற விதமாக நாம் உறுதியாக முத்திரை பதிப்போம். எனது நகர்வுகள் அனைத்தையும் நீங்கள் கவனித்து வருகிறீர்கள். அமைதியாக, ஆழமாக, அதே நேரத்தில் உறுதியாக நமது இயக்கம் செயல்படும். உங்களது பொதுச் செயலாளராகிய நான் உறுதியாக இந்த தேர்தலிலே நமது இயக்கத்தை ஒரு உயர்ந்த இடத்திலே உங்களது உழைப்புக்கெல்லாம் மரியாதை கிடைக்கின்ற விதமாக ஒரு உன்னதமான இடத்திலே நமது இயக்கத்தை இந்த எட்டாண்டு கால உழைப்பை நீங்கள் அதன் பரிசை பெறுகின்ற விதமாக நான் உறுதியாக உங்களை எல்லாம் அந்த மகிழ்ச்சியை வெற்றியை பெறுவதற்கு நான் பொறுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அதை மாத்திரம் நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாபெரும் முத்திரை பதிக்கப் போகிறது என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நமது ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே நான்கு ஒன்றியங்கள், ஐம்பத்தி ஐந்து ஊராட்சிகள், நூத்தி நாற்பத்தி எட்டு கிளைகள், ஒரு நகராட்சி, அதில் முப்பத்தி மூன்று வார்டு, அஞ்சு பேரூராட்சி, எண்பத்தி ஒரு வார்டுகள். மாவட்ட பொருளா பொறுப்பாளர் அன்பு தம்பி சந்தோஷ்குமார், ஸ்ரீவில்லிபுத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு முத்தையா.